வணக்கம். கதிர்மணி பார்வைகள் உங்களை வரவேற்கின்றது. இன்றைய தொகுப்புகளை வழங்குவது PF Inban. முக்கிய பார்வைகள்.
முஸ்லிம் சமுதாய அமைப்பினருக்கு எதிராக மத்திய அரசு கொண்டு வந்த வக்ஃபா சட்டத்தின் எதிர்த்து தங்கவயல் தாலுகா CPIM கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். தங்கவயல் முஸ்லிம் அமைப்பினர் பெருமளவில் பங்கேற்பு. மத்தியில் ஆட்சி செய்து வரும் நரேந்திர மோடி அவர்களின் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியானது முஸ்லிம் சமுதாய அமைப்பினருக்கு எதிராக வக்ஃபா சட்டம் கொண்டு வந்தது. இந்த சட்டத்தை எதிர்த்தும் பெட்ரோல், டீசல், கேஸ் போன்ற மக்களின் அன்றாட உபயோகப் பொருட்களின் விலையேற்றத்தை கண்டித்தும் தங்கவயல் தாலுக்கா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் 23-4-2025 அன்று மாலை ஆண்டர்சன்பேட்டை பஸ் சதுக்கம் அருகில் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ராபர்ட்சன்பேட்டை, ஆண்டர்சன்பேட்டை முஸ்லிம் அமைப்பினர் பெருமளவில் கலந்து கொண்டனர். அவர்களோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் அதன் நிர்வாகிகளான councillor P. Thangaraj, T. Srinivasan, P. Anandaraj, AR Babu, Dakshinamoorthy, ST. Anandan, Raj cruise, Naresh Babu, Divakaran, Dineshkumar உட்பட முக்கிய கட்சி நிர்வாகி கலந்து கொண்டனர். அவை உங்கள் பார்வைக்கு.
முஸ்லிம்கள் பல ஆண்டு காலமாக அவர்களுக்கு உரிய உரிமையானது அந்த வக்ஃப் போர்டு சட்டம் இன்னைக்கு இந்தியா பூராவும் பாதிக்கின்ற வகையிலே இந்து முஸ்லிம் கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு வகையிலே அந்த அரசாங்கமானது இன்று வக்ஃப் போர்டு சட்டத்தை முழுவதிலுமே ஒழித்தொழித்து முஸ்லிம் சமூகத்திற்கு துரோகம் இழைத்துள்ளார்கள். இன்னைக்கு இந்தியா பூராவும் இன்னைக்கு பசி, பட்னி, பஞ்சம், வேலையில்லா திண்டாட்டம், பொருளாதார நசுக்கப்பட்டு இருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்யாத இந்த மோடி அரசாங்கம், BJP அரசாங்கம், மக்கள் விரோத அரசாங்கம் இன்னைக்கு மக்களை வாழ வைக்க விடாமல் இன்னைக்கு தனியார் மயம், தாராளமயம் இதை சொல்லி வந்து இருக்கான். இன்னைக்கு public sector, BEML, BHEL, HAL போன்ற பெரிய பெரிய நிறுவனங்களை இன்னைக்கு பிரைவேட் பண்றேன்னு சொல்லிட்டு இந்த மோடி சர்க்கார் இன்னைக்கு எத்தனை இருக்கிறது. CPIM ஆனது இந்த ஆர்ப்பாட்டம் இந்திய நாடு பூராவும் நடத்தி கொண்டிருக்கிறது. இதுல முஸ்லிம் சகோதரர்கள் சிறுபான்மையினரை பாதுகாக்கும் வகையில இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரே கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அதனுடைய போராட்டம் வெற்றி பெறட்டும், வெற்றி பெறட்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்று இந்த ஆண்டர்சன் பேட்டையில் உள்ள முஸ்லிம் சகோதரர்கள் நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். அவர்களை இந்த போராட்டத்திற்கு வருக வருகவென வரவேற்கின்றோம். அதே போன்று இன்று வியாபாரிகள், இந்த ஆண்டர்சன் பேட்டையில் உள்ள அனைத்து வியாபாரிகளும் நமக்கு ஒத்துழைப்பு நல்கியுள்ளார்கள். இன்னைக்கு இவ்வளவு பேர் இந்த போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. இந்த வக்ஃப் போர்டு சட்டம் வாபஸ் பெறும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்று கூறிக்கொண்டு, அதே போன்று இன்னைக்கு நடுத்தர வர்க்கம், தாழ்த்தப்பட்ட வர்க்கம், இன்னும் பிற்படுத்தப்பட்ட மக்களை பாதிக்கின்ற வகையிலே இந்த மோடி அரசாங்கமானது இன்னைக்கு கேஸ் விலையை உயர்த்தியுள்ளார்கள். கேஸ் சப்சிடி கிடையாது. கொடுத்து இருக்கிற அந்த கேஸ் சப்சிடி இன்னைக்கு நிறுத்தப்பட்டு உள்ளது. இன்னைக்கு சப்சிடியும் கொடுக்கறதில்ல, எதுவும் கொடுக்கறதில்ல. மானியம் இல்லாத போன அந்த நிலைமையில இன்னைக்கு கேஸ் வந்து 50 ரூபாய் ஜாஸ்தி பண்ணியிருக்கிறான். இந்த மோடி அரசாங்கம் ஏழைகளை வஞ்சிக்கின்ற அரசாங்கம், லாயக்கில்லாத அரசாங்கம். பிஜேபி அரசாங்கம் ஒழிக்கப்பட வேண்டும். இந்திய நாட்டிற்கு ஒரு காலரா இவர்கள். அவர்கள் இந்த கேஸ் சப்சிடி கொடுக்க வேண்டும், கேஸ் விலை உயர்வை வாபஸ் பெற வேண்டும், இந்த வக்ஃப் போர்டு சட்ட மசோதா காகிதத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்கள் எல்லாரையும் இந்த போராட்டத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வருக வருக என வரவேற்று இந்த போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கேஜிஎஃப் தாலுகாவுடைய செயலாளர் தோழர் பி தங்கராஜ் அவர்கள் தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இருக்கிறாரு. குறிப்பா இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய கானி அன்வர் சாப், சாஜாதா பாய், அத்தாவுல்லா பாய், ஃபயாஸ் பாய், எங்களுடைய கவுன்சிலர் முஜாஹித் கான், நம்மளுடைய மசூத் பாய், அதே மாதிரி ஆண்டர்சன் பேட் நம்மளுடைய மஜீத், இதுக்கெல்லாம் முக்கியமான ஒரு ஆசிஃப் பாய், ஃபயாஸ் பாய் சொல்லிட்டேன், நம்மளுடைய ரஹமத் பாய், மார்க்கெட் அசோசியேஷன் ரஹமத் பாய், இன்னும் பல பேர் இருக்கிறாங்க. அவங்கள பேரை சொல்லிட்டாக்கா அது கூட தவறாக நினச்சக்கூடாது. கான் பாய் பேர் சொல்லிட்டேன் நான். எங்க கவுன்சிலர் நம்ம விட முடியாது. சுயல் யூத்து, நம்ம நௌஷத் கூட இருக்கிறார், திப்பு நௌஷத், இவங்க எல்லாரையும் கூட வருக வருக வரவேற்று, அதே மாதிரி மார்க்சிஸ்ட் பார்ட்டியினுடைய தலைவர்கள் தோழர் டி சீனிவாசன், பொன் ஆனந்தராஜ், எங்களுடைய மாவட்ட குழு உறுப்பினர் எஸ் டி ஆனந்தன், இந்த போராட்டத்துக்கு கண்டிப்பா நடக்கணும்னு சொல்லிட்டு எங்களை வந்து உத்வேகம் அளித்த தோழர் தக்ஷணா, தோழர் திருப்பதி, இவங்க எல்லாரையும் கூட வருக வருக என வரவேற்று, இன்னைக்கு வந்து என்னன்னாக்கா இந்த மோடி அரசு வக்ஃப் சட்டத்தை வந்து திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க. திருத்தம் இதுக்கு முன்னாடி ஆகலையா? ஆயிருக்குது. 1954லேருந்தே இது மாதிரி சின்ன சின்ன திருத்தங்க ஆயிருக்குது. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, அமித்ஷாவோ மோடியோ ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த கூட்டாளிங்க இன்னைக்கு கிட்ட கிட்ட 44 அமெண்ட்மெண்ட்டை பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த 44 அமெண்ட்மெண்ட்ல குறிப்பாக ஒரு ரெண்டு மூணு சொல்லணும்னாக்கா, இன்னைக்கு பல்வேறு அங்கே நெகோசியேஷன் ஆகும் போதோ இல்லை அந்த வக்ஃப் போர்டினுடைய சொத்துக்களை நிர்வகிக்கும் போது அங்கே வந்து முஸ்லீம்ங்க தான் அந்த கமிட்டியில் இருப்பாங்க. அந்த கமிட்டியில் வந்து இன்னைக்கு மற்ற மதத்தவரும் வந்து அந்த கமிட்டியில் வந்து நியமிக்கலாம். அதுக்கு நெகோசியேட்டிங் ஆஃபீஸராக வந்து மாவட்டத்தினுடைய டிசியை வந்து நியமிக்கலாம். இது ரொம்ப மோசமான ஒரு திருத்தத்தை எடுத்துன்னு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ வக்ஃப் போர்டுக்கோ இல்லை இஸ்லாம் இதுக்கோ வந்து நன்கொடை கொடுக்கணும்னாக்கா அவர் 5 வருஷம் முஸ்லீம் இருந்தால் தான் கொடுக்கணுமா? இப்போ 5 வருஷம் நான் இந்துவா இருந்தால் தான் போய் உண்டியில காசு போட முடியுமா? நான் என் கோயிலுக்கோ என் கடவுளுக்கோ என்னுடைய நம்பிக்கைக்கோ எதுக்கு ஏதாவது நல்லதானாக்கா நான் தானம் பண்ணுவேன். அதே மாதிரி தானத்துக்கே வந்து பேர் போன இஸ்லாமிய சமூகம், அந்த தானத்துக்கு முக்கியமான முகமது பைகம்பர் அப்பெல்லாம் சொன்னாங்க, அந்த தியாகத்தை வந்து நம்ம வந்து போற்றணும். அது மாதிரி இன்னைக்கு பார்க்கக்கூடிய அந்த தியாகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அந்த சமூகத்துல வந்து தியாகம், பல தியாகம் கொடுப்பாங்க, நிலம் கொடுப்பாங்க, காசு கொடுப்பாங்க, மசூதியை கட்டி கொடுப்பாங்க, தர்காவை பராமரிக்குவாங்க. இது மாதிரியான சட்ட திருத்தங்களை பண்றாங்க. அப்ப இது ஏன் இது மோடி அரசு பண்ணுதுனாக்கா, இதுக்கு முன்னால் இந்த அரசாங்கம் கூட சின்ன சின்ன திருத்தங்க அவங்களுடைய நன்மைகளுக்கு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இந்த அரசினுடைய குறிக்கோள் என்னன்னா அகண்ட பாரத். இந்த நாட்டுல வந்து மனுஸ்மிருதியை அமுல்படுத்தி இன்னைக்கு இந்த நாட்டுல முஸ்லீம் இல்லைனாக்கா நான் யாரு? நான் பறையன். இன்னைக்கு இந்த நாட்டுல முஸ்லீம் இல்லைன்னா இன்னொருத்த யாரு? சக்லி. இந்த நாட்டுல முஸ்லீம் இல்லைனாக்கா இன்னொருத்த யாரு? போவி. இது மாதிரி தான் முஸ்லீம் இருக்கிறதுனால நாங்கெல்லாம் இந்து ஆயிரும், இந்து நாவெல்லாம் ஒன்றுன்ட்டு அவங்களுடைய ட்ரஸ்ட் கூட கிடையாது. இந்து மதத்தினுடைய பல ட்ரஸ்ட்டுகளை வந்து எஸ்சிகளை சேர்க்கறது கிடையாது. எங்களை இன்னைக்கு கூட மூலஸ்தானத்துக்குள்ள அனுப்புறது கிடையாது. இன்னைக்கு டாக்டர் அம்பேத்கர் ஒரு வார்த்தையை சொல்றார், இந்த நாட்டில் வந்து ஏதாவது ஒரு மதம் சகோதரத்துவத்தை போற்றுது புகழுதுனாக்கா அது இஸ்லாம் மதம் தான். நான் வந்து பௌத்தத்துக்கு போனேனாக்கா அது ஒரு வேற காரணம் இருக்குது, ஆனால் நான் வந்து இஸ்லாத்துக்கு தான் போயிருப்பேன். அப்போ அந்த மதத்துல தான் என்னை வந்து பாயின்றாங்க. இன்னைக்கு அன்வர் பாயின்றார், சாஜதா பாயின்றாரு, தங்கராஜ் தம்பின்றாரு, அண்ணன்றாரு. இப்போ இந்த அண்ணன் தம்பி சகோதரத்துவம் எங்க வருது? நாங்க போனா என்னன்னா சாமி கும்பிடுறோம் சாமி, ஏ வாடா சக்லி, வாடா பரியா, இதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைமை. அப்ப இந்த நாட்டுல வந்து பார்த்தோம்னாக்கா கிட்ட கிட்ட 30 கோடி சிறுபான்மை மக்கள் இருக்கிறாங்க. அதுல 20 கோடி பேர் இஸ்லாமியர்கள். இந்த உலகத்திலேயே எடுத்துக்கினாக்கா இன்னைக்கு இந்தோனேஷியா போன்ற நாடுகளை வந்து ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் பாப்புலேஷன் இருக்கக்கூடிய நாடு. இங்க நம்மளாம் அண்ணன் தம்பியா தான் இருக்கிறோம், நம்மளாம் ஒற்றுமையா தான் இருக்கிறோம். இந்த ஒற்றுமையை சீர்குலைக்கிற வேலையை வந்து இந்த மோடி அரசு செய்யுது. அதே மாதிரி வக்ஃப் லேண்ட் என்ன இருக்குதோ அதெல்லாம் கொள்ளையடிச்சு கார்பரேட்டுங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மூல காரணத்தை வந்து இந்த மோடி அரசு செய்யுது. இதுக்கெல்லாம் திசை திருப்பக்கூடிய வேலை என்ன பண்ணோம்? ஆமா ஆமா அங்க ஏதோ நிலம் இருக்குதான், சொத்து இருக்குதான், அவங்க ஏன் அவங்க மட்டும் வச்சுக்கணும்? இந்த நாட்டுல வந்து ஜனத்தொகை தான் இன்னைக்கு காரணம். முஸ்லீம்கள் நிறைய குழந்தைய பெற்றுறாங்க.
அவங்க குழந்தைய பெற்றுக்கிறதுனால வேலை வாய்ப்பு கிடையாது. இன்னைக்கு முக்கியமான டீலிமிட்டேஷன் வரும்போது சவுத் இந்தியாவில் வந்து பாப்புலேஷன் கம்மியாக இருக்குது, நார்த் இந்தியாவில் பாப்புலேஷன் ஜாஸ்தி இருக்குதுன்றாங்க. ஆனால் சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய கேரள மாநிலத்தில் 25% முஸ்லீம்ஸ், அந்த மாநிலத்தினுடைய பாப்புலேஷனில் 25% முஸ்லீம்ஸ். இன்னைக்கு தமிழ்நாட்டில் 10% முஸ்லீம்ஸ், கர்நாடகாவில் கிட்டத்தட்ட 15% முஸ்லீம்ஸ். அப்போ இங்கெல்லாம் முஸ்லீம் இருக்கிறா என்ன பாப்புலேஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சா? இங்கெல்லாம் குறைஞ்சே இருக்குது பாப்புலேஷன். அப்போ இந்த மோடி அரசினுடைய RSS கூட்டத்தினுடைய வேலை என்னன்னா, இன்னைக்கு கடந்த தேர்தலில் வந்து அவனுக்கு வந்து பெரிய அடி வாங்கிட்டாங்க. 400 போயிடுவோம், 450 போயிடுவோம் எல்லாம் சொன்னவன் இன்னைக்கு வந்து மெஜாரிட்டியே இல்லை. நம்ம சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இல்லைன்னா அவனுக்கு அரசு வந்து இன்னைக்கு விழுந்துடும். அப்போ இது மாதிரியான மத பிரிவினைகளை, மத கலவரங்களை தூண்டக்கூடிய வேலைகளை வந்து இன்னைக்கு மோடி அரசு செய்யறதை வந்து CPM party வன்மையா இன்னைக்கு கண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த நாட்டில் பல பிரச்சனைகள், 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன்னா இருக்கும், ஆனால் பல கோடி பேருனுடைய வேலை இன்னைக்கு பறி போயிருக்கு. இன்னைக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தெல்லாம் கொண்டு வந்து ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் 15 லட்சம் போடுறேன்னாரு. இன்னைக்கு ஒரு ரூபா கூட போட்டது கிடையாது. இன்னைக்கு கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொன்னார், எந்த கருப்பு பணத்தையும் ஒழிக்கல. இன்னைக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழ்நிலை கோலார் தங்கவயல் கூட இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னாக்கா, இது மாதிரியான சூழ்நிலையெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் இந்த அரசு வந்து என்ன பண்றானாக்கா, இது மாதிரியான மத பிரச்சனைகளை சாதாரண ஒரு மனுஷன் என்ன நினைப்பான், ஒருவேளை அவங்ககிட்ட நிறைய சொத்து இருக்குதா? Constitution article 25, doctor Baba Saheb Ambedkar எழுதியிருக்கக்கூடிய ஆர்டிகல் 25 கேரண்டி கொடுக்குது. என்னுடைய மதத்தை நான் வந்து எந்த மதம்னா நான் வழிபடலாம், நான் பிரச்சாரம் பண்ணலாம். என்ன மாதிரி மத நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கூட இந்த நாட்டில் இடம் இருக்குது, கடவுள் நம்பிக்கை இல்லாதவனுக்கு கூட இந்த நாட்டில் இடம் இருக்குது. கான்ஸ்டிடியூஷன் கேரண்டி கொடுக்குது. அதே ஆர்டிகல் 26 அந்த ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ் வந்து அவங்களுடைய மஸ்ஜித், அவங்களுடைய சொத்தை, அவங்களுடைய நிலங்களை பாதுகாக்கிறதுக்கான கேரண்டி கூட இருக்குது. ஆகவே தான் இன்னைக்கு மார்க்சிஸ்ட் பார்ட்டி நான்றோம், அது வந்து ஆன்டி கான்ஸ்டிடியூஷனல் இந்த வக்ஃப் போர்டினுடைய திருத்தம். இன்னைக்கு வரவேற்கக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, இந்த நாட்டினுடைய சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தலையீடை கொடுத்துருக்குறாங்க. அவனை வந்து மூஞ்சில அடிக்கிற மாதிரி, செருப்புல அடிக்கிற மாதிரி கேள்விகளை வந்து இந்த சுப்ரீம் கோர்ட் கேட்டு இருக்குது. ஏன்னா உங்களுடைய ட்ரஸ்ட்டுக்கோ உங்களுடைய போர்டுக்கோ முஸ்லீம்களை நீங்க சேர்க்குவீங்களா, கிறிஸ்துவர்களை சேர்க்குவீங்களா, மற்றவங்களை சேர்க்குவீங்களா? ஆனா அவங்களுடைய போர்டில் மட்டும் நீ மற்றவங்களை எத்தனை போய் சேர்க்கறதுக்கான வேலைகளை ஏன் செய்யற? இதை வந்து சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு கேட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு வந்து பாதுகாப்பா, இது வந்து ஒரு பாசிசத்தை நோக்கி போற அரசா இருந்தா கூட நம்மளுக்கான பாதுகாப்பு இருக்குது. மார்க்சிஸ்ட் பார்ட்டி போன்ற அதே மாதிரி ஏப்ரல் 2ல இருந்து மார்க்சிஸ்ட் பார்ட்டியினுடைய மாநாடு நடக்கும்போது கூட எங்களுடைய எம்பிங்களெல்லாம் அங்கே அனுப்பணும். இன்னைக்கு மார்க்சிஸ்ட் பார்ட்டி, திராவிட முன்னேற்ற கழகம், அது மாதிரியான ஈவன் காங்கிரஸ் பார்ட்டி, இவங்கெல்லாம் கூட அந்த சட்டத்துக்கு எதிரான ஒரு போராட்டத்தை இன்னைக்கு நடத்தின்னு இருக்கிறாங்க. ஆக இந்த போராட்டம் வந்து வலுவா தொடரும். நாம பின்னோக்கி போனா ஒன்றும் ஆக போவதில்லை. இதே CAA குடியுரிமை சட்ட திருத்த
ನಮ್ಮ ತೀರ್ಮಾನಕ್ಕೆ முஸ்லீம் சகோதரர்களுக்காக நீங்கள் இங்கே அனைத்தும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு
கைராமேஜ் போல, கைராமே போல.
தெரியப்படுத்த உடனே வந்து நான் வந்து இந்த மாதிரி இதில் சேர்ந்துக்கணும்னு சொல்லி அத்தாவுல்லா பி கூப்பிட்டாரு. டெஃபினட்டாக வர்றேன், வந்தேன் நான்.
பெங்களூர்ல இருந்து வந்துக்கிறார் அதுக்கு இன்னைக்கு.
தயவுசெய்து உங்களை நம்ம ரொம்ப thanks. இதுக்கோசம் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்துக்கிறீங்க. 25ஆம் தேதி இன்னும் 3 நாளில் முனிசிபல் கிரவுண்ட் எதிரில் வெள்ளிக்கிழமையில தயவுசெய்து 3 மணிக்கு அங்கே இந்த போராட்டத்துக்கு நீங்கள் எல்லாம் அனைத்து மக்களும் வந்து சேர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். Thank you.